பிள்ளையே, பயப்படாதே. இன்று இரவு 11 மணி முதல் உங்கள் தந்தை உன் வாழ்வில் செயல்பட ஆரம்பித்து விட்டேன். நீ கண்ணீரோடு கேட்ட ஜெபங்களை நான் கேட்டிருக்கிறேன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28 வசனம் இவற்றில் நான் சொன்னது போல், உழைத்தும் பாரம் சுமந்தும் இருக்கிற அனைவரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு ஓய்வு தருவேன். என் பிள்ளையே, நீ தனியாக இல்லை. இன்று இரவு நீ கேட்கும் இந்த ஜெபம் உனக்காகவே. உன் குடும்பம், உன் உடல் நலம், உன் வேலை, உன் எதிர்காலம் எல்லாவற்றையும் நான் என் கைகளில் எடுத்துக்கொள்கிறேன். எரேமியா அதிகாரம் 33 வசனம் 3இல் சொன்னது போல், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் அளிப்பேன். என் பிள்ளைகள் எந்த இரவாக இருந்தாலும் சரி, உங்கள் தந்தையை கூப்பிடுங்கள், நான் பதில் கொடுப்பேன். தேவ வார்த்தையை வாசித்து தியானித்து ஜெபம் செய். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உங்கள் தந்தை உன் ஜெபத்திற்கு பதில் தருவேன். என் பிள்ளையே, இன்று இரவு உன் வாழ்வில் அற்புதம் நடக்கப் போகிறது. என் கண்மணியே, நீ இந்த ஜெபத்தை 11 மணி அளவில் தொடங்கும். இந்த நேரத்தில் நான் உன் வாழ்க்கையில் நுழைந்து இருக்கிறேன். நீ எதிர்பார்த்த அற்புதம் இப்போது நகர ஆரம்பித்து விட்டது. எரேமியா அதிகாரம் 32 வசனம் 27 சொல்லப்பட்டது போல், உங்கள் தந்தைக்கு கடினமானது உண்டோ? நீ சோர்ந்து போய் இருந்தாலும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ அழுத கண்ணீர் ஒன்றும் வீணாகவில்லை. உன் குடும்பம், உன் வேலை, உன் உடல் நலம், உன் எதிர்காலம் எல்லாவற்றிலும் என் கை செயல்படுகிறது. லூக்கா அதிகாரம் 1 வசனம் 37 சொன்னது போல், தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. என் பிள்ளைகள், என் குடும்பத்தில் என் தாயார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இருதய சர்ஜரி செய்து இருக்கிறார்கள். அவர்கள் சிகிச்சை நன்றாக முடிவுக்கு வர வேண்டும், சுகம் கிடைக்க வேண்டும் என்று என் பிள்ளை என்னிடம் தீவிரமாக கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருந்தார். மருத்துவர் சந்தேகம்தான் முடியாது, என் கையில் இல்லை என்று சொல்லிவிட்டார். இயேசுவே என்னை கைவிடாதீர் என்று என் பிள்ளை என்னை நோக்கி கண்ணீரோடு ஜெபித்தாய். தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. உன் தாயார் நலமடைந்தார். உன் நம்பிக்கையால் சுகம் கிடைத்தது. என் பிள்ளை வாழ்வில் நடந்த அற்புதத்தில் அவள் மிகவும் சந்தோஷமடைந்தாள். என் பிள்ளை எனக்கு நன்றியோடு ஜெபம் செய்து ஸ்தோத்திரத்தோடு ஆராதனை செய்தார். சங்கீதம் 107 அதிகாரம் வசனம் 20 சொல்லப்பட்டது போல், அவர் தமது வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கினார். இன்று இரவு ஆசீர்வாதம் என் பிள்ளைகள் வாழ்வில் நடக்கிறது. இன்று இரவு நோய் விலகுகிறது. என் பிள்ளைகள் பயம் உடைகிறது. அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படுகிறது. என் நாமத்தில் நீ விடுதலை அடைகிறாய். 11ஆம் அதிகாரம் வசனம் 4 சொன்னது போல், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையே காண்பாய். என் பிள்ளைகள் அவர்கள் வாழ்வில் நடந்ததை சாட்சியாக என்னிடம் சொல்லுங்கள். மருத்துவரால் கைவிடப்பட்ட அவள் கணவனுக்கு சுகம் கிடைத்ததால் எனக்கு நன்றி சொல்லி ஜெபித்தார். நீங்கள் உங்கள் வாழ்வில் விசுவாசத்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். உன் விசுவாசமே உங்கள் குடும்ப உறுப்பினருக்கு சுகம் கிடைத்தது. உங்கள் தந்தை ஆசீர்வாதத்தை வார்த்தைகளை உங்களுக்கு கொடுக்கிறேன். உன்னால் புதியதாக ஆரம்பிக்கிறது. சமாதானம் உன் மனதை நிரப்புகிறது. அற்புதம் உன் வாழ்வில் நிலைத்திருக்கிறது. எபேசியர் 3ஆம் அதிகாரம் வசனம் 20 சொன்னது போல், உங்கள் இயேசு கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மிக அதிகமாக செய்ய வல்லவர். என் பிள்ளைகள் உங்கள் வாழ்வில் மனம் திறந்து உங்கள் தந்தையை நோக்கி உங்கள் வேண்டுதலை கேட்கவும். நீ நினைத்த காரியம், நினைக்காத காரியம் அத்தனையும் உங்கள் தந்தைக்கு தெரியும். நான் என் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். உங்களுக்கு தர வேண்டிய நேரத்தில் தரமானதாக உங்கள் தந்தை நான் தருவேன். என் செல்லமே, இந்த நேரத்தில் நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ நினைக்காத வழியில் புதிய கிருபை உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. என் பிள்ளைகள் நேற்று நடந்ததை பார்த்து இன்று பயப்படாதே. நான் உன் நேற்றைய விட பெரிய நாளை தயாரிக்கிறேன். உன் தோல்விகள் உன் முடிவல்ல. என் கிருபை உன்னை மீண்டும் எழுப்புகிறது. உங்கள் தந்தையின் கிருபை உனக்கு போதும். இன்று இரவு உன் வாழ்வில் புதிய தொடக்கம் நடக்கிறது. பழைய சங்கிலிகள் உடைகின்றன, சோர்வு விலகுகிறது. என் கிருபை உன்னை சூழ்ந்து கொள்கிறது. நீ நினைக்காத கதவுகள் திறக்கப்படுகின்றன. நீ எதிர்பாராத இடங்களில் என் கிருபை உன்னை சந்திக்கும். இது புதிய மணி, புதிய கிருபையின் மணி. நீ இதுவரை கண்டிராத நன்மையை நான் உனக்கு காட்டப் போகிறேன். ஏசாயா அதிகாரம் 43 வசனம் 19 சொன்னது போல், நீ தனியாக போராடவில்லை. உன் போராட்டத்தில் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் ஜெபங்கள் வீணாகவில்லை. என் கிருபை உன் வீட்டை தொடுகிறது. சங்கீதம் அதிகாரம் 84 வசனம் 11 சொல்லப்பட்டது போல், நான் என் பிள்ளைகள் வாழ்வில் மிகப்பெரிய அற்புதத்தை செய்யப் போகிறேன். உங்கள் தந்தையின் கிருபையும் மகிமையும் உங்கள் வீட்டையும் உங்கள் தொழிலையும் நிரப்பி இருக்கும். இன்று முதல் உங்கள் வாழ்வில் குறைவில்லை, தோல்வி இல்லை. உங்கள் தந்தையின் கிருபை உனக்கு முன்னே நடக்கிறது. நான் உங்கள் தந்தையாக இருக்கிறேன். உங்கள் பிள்ளைகளை என் கைகளில் ஒப்படையுங்கள். இந்த நேரம் முழுவதும் என் கிருபையால் உங்கள் குடும்பத்தை நிரப்புவேன். என் கண்மணியே, உன் பிள்ளைகளை நான் என் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். அவர்கள் இப்போதே நான் பார்ப்பவர்களே. நீ கவலைப்படுகிறதே நான் அறிவேன். நீ இரவில் அழுத கண்ணீரையும் நான் எண்ணி இருக்கிறேன் என்று நான் சொல்கிறேன். உன் பிள்ளைகளின் காலம் மாற்றமடைகிறது. இப்போதே ஆசீர்வாதம் ஆரம்பமாகிறது. இப்போதே தடைகள் உடைக்கப்படுகின்றன. இயேசுவாகிய என் நாமத்தில் என் பிள்ளைகளின் வாழ்வில் மிகப்பெரிய அற்புதம் நடக்கப் போகிறது. உங்கள் குடும்பத்தின் எல்லா சாபங்களும் இப்போதே முறியடிக்கப்படும். உங்கள் குடும்பத்தை விட்டு நோய் விலகிப் போகிறது. என் பிள்ளைகள் இதயத்தை விட்டு பயம் விலகுகிறது. என் பிள்ளைகள் வாழ்வில் இருந்த தோல்விகள் விலகுகின்றன. என் பிள்ளைகள் தேவனின் திட்டத்திற்குள் நடப்பார்கள். அவர்கள் வாலாய் இல்லாமல் தலையாயிருப்பார்கள். என் செல்லமே, உன் பிள்ளைகளின் நாளை பற்றி நான் ஏற்கனவே தீர்மானித்து இருக்கிறேன். அவர்கள் அழிய மாட்டார்கள். அவர்கள் தோல்வி அடைய மாட்டார்கள். அவர்கள் என் நாமத்துக்காக எழுந்து நிற்பார்கள் என்று நான் அவர்களுக்குள் புதிய பாதையை வைக்கிறேன். புதிய ஞானத்தை ஊற்றுகிறேன்.
உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில் உங்கள் தந்தை ஏற்கனவே செயல்படுகிறேன் என்று விசுவாசத்துடன் இருங்கள். என்ன நடந்தாலும் நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக இருங்கள். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே என தினமும் ஜெபத்தில் சொல்ல உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அவர்கள் செல்லும் இடமெல்லாம் தேவனின் கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளும். அவர்கள் எதிர்காலம் ஒளியாயிருக்கிறது. அவர்கள் வாழ்க்கை சாட்சியாகும். என் பிள்ளைகள், உங்கள் குடும்ப சுமை, பிரச்சனைகள், வியாதிகள், தோல்விகள் அனைத்தையும் என் கையில் ஒப்படையுங்கள். என் பிள்ளைகள், என் சமாதானத்தில் ஓய்வு எடுங்கள். உங்கள் தந்தையின் குரல் உங்களுக்கு கேட்கிறதா? உங்களை நேசிக்கும் குரல், பயப்படாதே, உங்கள் வாழ்வில் நான் இருக்கிறேன். நீ நினைத்ததை விட நான் உன்னிடம் நெருக்கமாக இருக்கிறேன். இந்த நேரம் முதல் அற்புதம் ஆசீர்வாதம் உன் வாழ்வில் ஆரம்பமாகிறது. என் பிள்ளைகளே, நீ மறைத்த அழுத நாட்களை நான் மறக்கவில்லை. நீ ஏமாற்றமடைந்த தருணங்களையும் நான் பார்த்தேன். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் வாழ்வில் காலம் மாறுகிறது. தடைப்பட்ட ஆசீர்வாதம் இப்போதே திறக்கப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நிறுத்தப்பட்ட கதவுகள் என் நாமத்தில் திறக்கப்படுகின்றன. என் நாமத்தில் நான் உன் வாழ்வில் ஆசீர்வாதம் சொல்கிறேன். உன் குறை நிறைவாக மாறும். உன் கண்ணீர் சாட்சியாக மாறும். என் பிள்ளையே, நீ பார்க்காத நாளில் நான் ஏற்கனவே இருக்கிறேன். உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ தாமதமாக நினைத்தது நான் சரியான நேரத்தில் கொண்டு வருவேன். என் பிள்ளைகள், உங்கள் வாழ்வில் இழந்ததை, வருமானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இவை அனைத்தையும் பல மடங்காக திருப்புவேன். இப்போதே உங்கள் உள்ளத்தில் என் சமாதானத்தை ஊற்றுவேன். உடைந்த மனது இப்போதே குணமாக்கட்டும். என் பிள்ளைகள் இனி எதிர்பார்க்காத சந்தோஷத்தை உங்கள் தந்தை தருவேன். உன் துக்கம் இனிமையாகும். உன் மனம் அமைதி அடையும். உன் விசுவாசமே உனக்கு தேவையான அனைத்தையும் பெற்றுத்தரும். என் பிள்ளையே, நன்றி சொல்ல ஆரம்பி. காணாமல் இருந்தாலும் நம்பு. நான் செய்கிறது நீ விரைவில் காண்பாய். உன் வாழ்வின் மீது என் சமாதானம் இருக்கட்டும். உன் வீட்டின் மீது என் கிருபை நிற்கட்டும். அற்புதம் ஆசீர்வாதம் உன் வாழ்வில் நிலைத்திருக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன். உங்கள் தந்தை தந்த ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டீர்களா? பெற்றுக்கொண்டால் ஆமேன் சொல்லு.